ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்களோட பிரதரோட பேபிக்கு பர்த்டே.
அதாவது 10/5/2025 இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ற நம்ம பர்த்டே பாய் கிருத்திக் ரக்ஷனுக்கு என்னோட சார்பாகவும் நம்மளோட PR cartoon family சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கிருத்திக் ரக்ஷன்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் குட்டி தங்கம். குட்டி தம்பிக்கு லைஃப்ல எல்லா ஹாப்பினஸும் கிடைக்கணும்னு நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம்.
Once again wishing you a many many more happy returns of the day டா குட்டி தம்பி.
இந்த பர்த்டே பாய் மட்டும் இல்ல, இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ற எல்லாருக்குமே எங்களோட wishes. Many more happy returns of the day.
Thank you. வீடியோக்குள்ள போலாம்.
அப்ப என் புள்ள வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போற? உன் பேச்ச கேட்டு நீ சொன்ன வார்த்தையை நம்பி தானே அவன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டான். பாரு வடிவு, கூட பிறந்துட்டோன்னு கூட யோசிக்காம ஊரு பேரு அத்தனை பேர் முன்னாடியே அப்படி நின்று கேவலப்படுத்திட்டு போகுது. எல்லாம் இந்த மனுஷனை சொல்லணும். இப்ப இடிஞ்சு போய் உட்காந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? அண்ணி, என்ன நீ எதுவும் பிரச்சனையா? இல்லம்மா, அதெல்லாம் எதுவும் பிரச்சனைலாம் இல்லையே.
ஒன்றும் இல்லையா? என்னக்கா சொல்றீங்க? ஊரே நின்னு வேடிக்கை பார்த்துச்சான். வெட்டு குத்து ஒண்ணு இல்லாததுதான் குறைன்னு ஊரே பேசிக்குது.
ஊர் அவ்வளவும் பேசுதா இல்ல நீங்க நாலு பேருக்குன்னு இப்படி அள்ளி போட்டுட்டு இருக்கீங்களா?
அட என்னக்கா, எங்களுக்கு இப்படி வீடு வீடா போய் சொல்லணும்னு என்ன ஆசையா? நீங்க உங்க பொண்ணு அந்த பையனுக்கு தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்கன்னு தான் ஊருக்குள்ள அவ்வளவு பேரும் ஒரே பேச்சு.
ஏன் உன் வீட்ல ஒரு பொண்ணு இருந்து நீ அந்த மாதிரி பையனுக்கு கட்டி கொடுனா கட்டி கொடுப்பியோ?
நாங்க ஏன் கட்டி கொடுக்கணும்?
தெரியுதுல்ல, வேற பொண்ணை பெத்தவங்க பொண்ணு மேல அக்கறை எடுத்து நல்ல இடமா தான் பார்த்து கொடுக்க பாப்பாங்க.
நீங்க ஏங்க எங்க கிட்ட கோவப்படுறீங்க? நாங்க ஊருக்குள்ள நாலு விதமா நாலு பேர் பேசுறாங்கன்னு தானே கேக்குறோம்.
எம்மா, அந்த ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசுறது யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க போய் உங்க சோழிய பாருங்க.
எங்களுக்கு என்ன வந்தது? நல்லதுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கலான்னு வந்தா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க. ஏன் பேச மாட்டீங்க? போலீஸ்கார மாப்பிள்ள வந்தாச்சுல்ல, இனி பேச்சும் நடையும் கொஞ்சம் தூக்கலா தான் இருக்கும். யாருக்கு தெரியும், இன்னைக்கு போலீஸ் மாப்பிள்ள தோதா கிடைச்சதுன்னு அவனுக்கு சம்மந்தத்தை பேசிருக்கீங்க. இதுவே நாளைக்கு டாக்டர் மாப்பிள்ளன்னு ஒருத்தன் வந்து நின்னா அவனுக்கு பேசி முடிப்பீங்க. ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு எத்தனை பேருக்கு தான் சம்மந்தம் பேசி முடிப்பீங்களோ? கேட்டா பெரிய இடம், நாங்க நாளுக்கு ஒண்ணுன்னு கூட மாத்துவோம்னு சொல்லுவீங்க போல.
ஒரு ஆடு அவுட்டு.
சிலுப்பி முகரைகளை பாரு.
ஆத்தாடி, இவளா? இவகிட்ட அடி வாங்குற அளவுக்கெல்லாம் நமக்கு தெம்பு கிடையாதே.
வேலையில போற ஓனான வேட்டியில விட்ட கதையா சோத்து தின்னுட்டு ஒரு இடமும் இருக்க முடியாம உதைய வாங்கி கட்டிக்கிறாளுங்க.
சொல்லாமலே யார் பார்த்தது? நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றதே அடி அது காதலா, வெயில் குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா? சொல்லாமலே யார் பார்த்தது?
மல்லிகை பூவாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது.
நெஞ்சுக்குள்ளே ராட்டினங்கள் சுற்றுகின்றது, கண்கள் தூக்கம் கெட்டு மத்தளங்கள் கொட்டுகின்றது.
கண்ணே உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா?
அன்பே உன் ராஜாங்கம் எந்தன் மடியா, நீ மீட்டும் பொன்வீணை எந்தன் ஈடையா?
இதயம் நழுவுதடி உயிரும் கரையுதடி உன்னோடுதான்.
சொல்லாம கொள்ளாம முன்னேற்பாடு இல்லாம வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. திரு உங்க பொண்ணை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு வீட்டில் சொன்னதும் எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
இதுல என்னங்க சம்மந்தி முன்னாடியே சொல்ல வேண்டியது கிடக்கு. இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணும்னாலும் வரலாம் போலாம்.
ரொம்ப சந்தோஷங்க. நாங்களுமே எங்க பையன் திருவுக்கு நிறைய இடத்துல இது வரைக்கும் பொண்ணு பார்த்துட்டோம். ஆனா அவன் எந்த ஒரு பொண்ணையுமே பிடிச்சிருக்குன்னு சொன்னதே கிடையாது, உங்க பொண்ணை தவிர.
சும்மா இருங்கம்மா.
உங்க பொண்ணை என்னைக்கு பார்த்தானோ அன்னைக்கு தான் அவனுக்கு கல்யாணத்திலே ஒரு பிடிப்பு வந்திருக்கு. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தையே இல்லாம இருந்த எங்களுக்கு தவமா வர வாங்கி பிறந்த புள்ள தான் எங்க திரு. அதனால அவனை சின்ன வயசுலேருந்தே அவ்வளோ செல்லமா வளர்த்துட்டோம். அவன் ஆசைப்பட்டு கேட்டது இது வரைக்கும் எதுவுமே அவனுக்கு கிடைக்காம போனது கிடையாது. அதனால தான் திருக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுமே நானும் அவங்க அப்பாவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம்.
நீங்க சொல்றதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதையும் தாண்டி நம்ம பொண்ணு ஒரு நல்ல இடத்துல தான் வாக்கப்பட்டு போக போறான்னு நினைக்கும் போது நிம்மதியாவும் இருக்கு.
அதை பத்தி எல்லாம் நீங்க கவலையே படாதீங்க சம்மந்தி. உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் நீங்களே பாருங்க நாங்க அவளை எப்படி பாத்துக்கிறோன்னு. என்ன திருக்கு கொஞ்சம் கோவம் தான் ஜாஸ்தி வருமே தவிர மற்றபடி அவனுக்கு ஒருத்தவங்கள பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக உயிரை கூட தர ரெடியா இருப்பான். என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், சம்மந்தி பாட்டுக்கும் அமைதியா நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க.
நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அவ ஜாஸ்தி யார்கிட்டயும் பேசிக்க மாட்டா.
பரவாயில்லங்க சம்மந்தி, திரு முன்னாடியே சொல்லியிருக்கான் பொண்ணு ரொம்பவே அமைதியான பொண்ணுன்னு. இப்பதான் தெரியுது அந்த குணம் எங்கிருந்து வந்திருக்குன்னு. அப்புறம் சம்மந்தி, இவ்வளோ தூரத்துலேருந்து நாங்கள் வந்ததே உங்க பொண்ணை பார்க்கறதுக்காக தான். கொஞ்சம் வர சொல்றீங்களா?
அது சம்மந்தி, பொண்ணு துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆத்துக்கு போயிருக்கா போல இருக்கு. இப்ப வர நேரம் தான் வந்துருவா. ஏன் மாமா, வீட்டுல தண்ணி வசதி எதுவும் இல்லையா என்ன? எதுக்காக இந்த நேரத்துல வெளியே அனுப்பியிருக்கீங்க? அது இவ்ளோ வெயில்ல. அட இல்ல இல்ல மாப்பிள்ள, நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணி வசதி எல்லாம் ஒண்ணும் இல்லாம இல்ல. குடும்பத்துக்குள்ள கொஞ்ச நாளா ஒரு சின்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால ஆளுக்கு ஆளு அப்படியே வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறோமே. சரி, மனசு நிம்மதிக்காக கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே போய் இருந்துட்டு வரட்டுமேன்னு நாங்க தான் போயிட்டு வர சொன்னோம். ஹோ, இருந்தாலும்
டேய் திரு, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு அவ்வளோ அக்கறை. இன்னும் கல்யாணமே ஆகலடா, கொஞ்சம் நிதானமா இரு என்ன.
<laughs> போங்கம்மா. ரேணு, என்ன இது?
சாரிப்பா.
அம்மா, இதுதான் உங்க மருமக.
அதை நீ சொல்லி தான் தெரியணுமாடா, பார்க்கவே அவ்வளோ லட்சணமா இருக்காளே. இப்பதான் திரு புரியுது நீ ஏன் இந்த பொண்ணை தான் கட்டுவன்னு ஒத்த காலில் நிக்கிறேன்னு. நல்ல அழகு புள்ள, இவளை மட்டும் விட்டுறாதடா, அம்மாவே சொல்றேன்.
<laughs> தேங்க்ஸ்மா. அது ஒண்ணும் இல்ல, எதையாவது பார்த்து பயந்துருப்பா, அதான் அப்படி ஓடி வந்திருப்பா. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அட, இதுல என்ன சம்மந்தி இருக்கு? என் மருமக ஓடி ஆடி விளையாண்டாதான் என்ன தப்பு? திரு, அந்த பேக்கை கொடுப்பா. மருமகளே இங்க வாடா. அட, வேற யாரும் இல்லம்மா, திருவோட அம்மா தானா. உனக்கு அத்தை தான்டா, இங்க வா.
ராணி, உன் பொண்ணை போ சொல்லு, இவ்வளவு தூரம் கூப்பிடுறாங்கல்ல.
ரேணு, ம் பேர் என்னம்மா? ரேணுகா. உனக்கு என் பையன் திருவ பிடிச்சிருக்காமா?
எங்க திருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தா இதை வாங்கிக்கோ. உன்னை பார்க்க வரோன்னு உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம். அதுவும் இது திரு செலக்ட் பண்ணது தான். இந்தாடா வாங்கிக்கோ.
ரேணு வாங்கிக்கோங்க.
பரவாயில்லடா, நீ சொன்ன உடனே வாங்கிட்டா.
எதுக்கு சம்மந்தி இப்பவே இதெல்லாம்?
இருக்கட்டும் சம்மந்தி, முத முறை என் மருமகளை பார்க்க வரோம், வெறுங்கையை வீசிட்டு சும்மாவா வர முடியும்? சரி சம்மந்தி, நாங்கள் வந்ததே பொண்ணை பார்க்க தான். நாங்கள் அப்போ அப்படியே கிளம்புறோம். திருக்கு வேற கேஸ் விஷயமா வெளியே போகணும். அப்போ நாங்கள் வரோம் சம்மந்தி, மற்றதெல்லாம் நாங்கள் அவர்கிட்ட பேசிட்டு சொல்லி விடுறோம்.
சரிங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கம்மா, நீங்களாம் இந்த ஊருக்காரங்க தானே?
ஆமாக்கா, எங்களுக்கெல்லாம் இந்த ஊரு தான். நீங்க தான் அந்த ரேணுகாவை பொண்ணு பார்த்திருக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாக்கா?
ஆமாம்மா, எங்க பையனுக்கு தான் பார்த்துருக்கோம். நல்ல பிள்ளை.
நல்ல பிள்ளையா?
ஏம்மா எல்லாம் அப்படி ஒரு மாதிரி பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. பையன் வேற போலீஸா இருக்காருன்றீங்க, எப்படியும் நாலிடம் விசாரிச்சு தானே பொண்ணு எடுப்பீங்க. நாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதுவும் சொல்ல போய் நாளைக்கு நம்மளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல.
ஏம்மா எதுவும் பிரச்சனை உண்டோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. நல்ல பொண்ணுதான், நீங்க பாருங்க.
மா கிளம்பலாம், ஏற்கனவே டைம் ஆகிடுச்சு.
நீ கார்ல இரு திரு, அம்மா இப்ப வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வாங்க.
ஏங்கா, பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க அக்கம் பக்கம்னு எங்கேயும் விசாரிக்கலையா?
இல்லையேம்மா, குணசேகரன் எங்க வீட்டுக்காரருக்கு நல்லா தெரிஞ்சவர். அதுவும் இல்லாம பொண்ணும் பார்க்கறதுக்கு நல்ல பிள்ளையா தான் இருக்கா.
அட பார்க்கதான்க்கா ஊமை புள்ள மாதிரி இருப்பா. ஆனா ஊமை தான் ஊரை கெடுக்குன்ற மாதிரி அவ்வளோ வேலையும் தெரியும்.
என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா ஏதோ சொல்ல வந்துட்டு அப்படியே நிறுத்திட்டீங்க?
அது அது உங்க பின்னாடி.
என்னதுமா? ஒன்றும் இல்லையே.
இல்ல இப்ப இருக்கு.
என்னதுமா இருக்கு? ஒன்றும் இல்லையே.
இல்லக்கா, இருக்கிறப்ப இருக்கு, இல்லாதப்ப இல்ல. இப்ப இருக்கு, அப்புறம் இருக்காது.
என்னம்மா சொல்றீங்க? என் பையன் வேற டியூட்டிக்கு கிளம்பணும், டைம் ஆகுது.
ஒன்றும் இல்லக்கா, பொண்ணு பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, ரொம்ப நல்ல பொண்ணு.
இதை தானம்மா நானும் வந்த உடனே சொன்னேன்.
சங்க அறுத்துடுவேன்.
அப்படி அக்கா சொன்னீங்க? எனக்கு தான் சரியா கேட்கல போல இருக்கு. பொண்ணு உண்மையாவே ரொம்ப நல்ல பொண்ணுக்கா.
ஆனா ஏதோ ஊமை ஊரகெடுக்கும் எல்லா வேலையும் தெரியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஏதோ சொன்னீங்க.
அது வந்து
சங்குதான் மூணு பேருக்கும்.
அது அப்படி இல்லக்கா. என்னதான் பார்க்க அவ்வளோ அமைதியான பொண்ணா இருந்தாலும் வீட்டுல இருக்க அவ்வளோ வேலையையும் அந்த ஒத்த புள்ளையே இழுத்து போட்டு செய்வான்னு சொன்னேன்.
ஓ அப்படியம்மா, ரொம்ப சந்தோஷம். என் பையன் வேற காத்துட்டு இருப்பான், நான் வரேம்மா அப்போ.
போயிட்டு மறக்காம ஒரு நாள் வாங்கக்கா, கொஞ்சம் பேசணும்.
சரிம்மா, அப்ப நான் வரேன். திரு கார் எடுப்பா, கிளம்பலாம்.
எம்மாடியோ, நல்ல வேலை தப்பிச்சோம்.
மஞ்ச முடி.
ரெண்டு பேரும் வீட்டுக்கு தானே போறீங்க? ஆமா. என்னாச்சு, ஏன் என்னவோ ஒரு மாதிரி டல்லா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, ஏதோ கொஞ்சம் அப்செட்டா இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல, கொஞ்சம் தலைவலி அதான்.
ஓ இல்ல, காலேஜ் ஆஃப் டேவோட முடிஞ்சிருச்சுல்ல, அதான் நீங்க ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா என்னையும் டிராப் பண்ண சொல்லலாம்னு கேட்டேன். இன்னைக்கு வேற நிலாவும் வரல, அண்ணா மொபைலுக்கு கால் ட்ரை பண்ணாலும் ரீச் ஆகல. அதுக்கு என்ன, இதெல்லாம் கேட்கவா செய்யணும்? நாங்க போற வழி தானே, அப்படியே டிராப் பண்ணிட்டு போறோம் வாங்க. என்ன சத்யா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போலாம்.
டேய் குமாரு, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்னன்னு? அடுத்தவங்க காசுல ஆட்டையை போட்டு தின்னுங்கடான்னு சொல்லியிருக்காரா? இதோட 10வது தடவை கேன்டீனுக்கும் கிரவுண்டுக்கும் நடந்து நடந்து என் முட்டி தேஞ்சு போச்சுடா. டேய் குமாரு, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்டா. இப்படிதான் இந்த காலேஜ் ஜாயின் பண்ணதுல இருந்து சொல்ற. ஆனா நீ ஒரு நாள் கூட கிரவுண்ட்ல இறங்கி ஆடி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்டா ஊரை தான் ஏமாத்துறேன்னு பார்த்தா கூட சுத்துற என்னையும் ஏன்டா ஏமாத்துற? சரி அதை விடு. பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தெரியுமே, உன் வாயை கொஞ்ச நேரம் மூடிட்டு இருறான்னு சொல்லியிருக்காரு.
சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு அவன் அவன் காலேஜ் முடிஞ்சு வீட்டை பார்த்து போய்கிட்டு இருக்கான். இவன் இன்னும் கேன்டீனே கத்தின்னு கிடக்குறான். சரி அதை விடு. அதானே நீ அசிங்கப்படுறது என்ன புது கதையா? டேய் அங்க பாருடா, அந்த ஜூனியர் பையன் எப்பவும் என் ஆளு பின்னாடியே சுத்திட்டு கிடப்பான். இப்ப என்னடானா சோக சாங் பாடிக்கிட்டு இங்க வந்து இருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிருக்குமோ என்னவோ. இதுக்கு தான்டா சொன்னா கேட்கணும், தலை இருக்கும்போது வாழ ஆடக்கூடாதுன்னு. இப்ப யார் அந்த தலைன்னு கேட்டா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நான் தானே சொல்லுவல்ல. அவனாவது ஏதோ தைரியமா சொல்லி ட்ரை பண்ணிருக்கான். ஆனா நீ எல்லாம் டேய் டேய், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காருடா. ஷபா, நீ படிக்கவும் மாட்ற, தெரியாத விஷயத்தை எல்லாருக்கும் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து எல்லாரையும் கன்ஃபியூஸும் பண்ற. ஏன்டா இப்படி இருக்க? அப்போ அவர் சொல்லலைன்னா ஒருவேளை வாலி சொல்லியிருப்பாரோ?
அண்ணா.
சரி, நாங்க இப்ப அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கா? இப்ப என்ன அவசரம்?
அதுக்கு இல்ல, இப்படி அடிக்கடி வீட்டுக்கு வந்தா வீட்ல இருக்கவங்க தப்பா நினைப்பாங்கல்ல.
என்ன சொல்ற? உன்னை யார் அப்படி இங்க நினைக்க போறா? உன்னை கூட்டிட்டு வந்ததே நான் தான்.
இல்ல, அம்மா அப்பா.
அட, யாராவது வீட்டுக்கு வர போற மருமகளை அப்படி நினைப்பாங்களா என்ன? அதுவும் நீ நினைச்சு பயப்படுற மாதிரியெல்லாம் இன்னைக்கு என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வீட்டில் இல்லை. நானும் அண்ணாவும் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம்.
என்ன?
ஆமா, அம்மா அப்பா ரெண்டு பேருமே வெளியே போயிருக்காங்க. எப்படியும் வர நைட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்போ அந்த பிரியா இவங்களும் இப்பதான் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. விஜய் இருக்கும்போது அவ மட்டும் தனியா இங்க இருக்காளா? சேச்சே, என் விஜய் அப்படி கிடையாது. ஆனா அந்த பிரியா ரொம்பவே டேஞ்சர், அவளை மட்டும் நம்பவே கூடாது.
என்ன சத்தியா யோசிக்கிற?
ஒன்னும் இல்ல. இவளா? இவ எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கா? இன்ச, நானும் இப்பதான் அவர்கிட்ட அழுது பிட்ட போட்டு எப்படி அவர் மனசை மாத்தி என்கிட்ட பேச ஒத்துக்க வச்சிருக்கேன். அடுத்து என்னடா பிளான் பண்ணி அவரை நம்ம வழிக்கு கொண்டு வரலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்படி நந்தி மாதிரி வந்து நிக்கிறா. தொல்லை, இவ எப்பதான் அவர் விட்டு தொலைஞ்சு போவான்னு தெரியல.
ஹே பிரியா, அண்ணா எங்க?
தெரியாது.
தெரியாதா? நீ வீட்டில் தானே இருக்க?
ஃப்ராடு, பாக்குற பார்வையை பாரு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க மூணு பேருக்கு மட்டும் ஜூஸ் கொண்டு வா போ.
இவளுக்கு நான் ஜூஸ் கொண்டு வரணுமா? முடியாது.
என்னது முடியாதா? முடியாதுன்னா வேற எதுக்கு உன்னை வீட்டில் குக்கிங்க்குன்னு வச்சிருக்காங்க?
ஹலோ, முடியாதுன்னு சொன்னேன். என்னால முடியாது நான் சொன்னேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் யாரும் சாப்பிடாம இருந்து வீணா போயிடுச்சுன்னு இப்பதான் வெளியே தூக்கி கொட்டேன். நான் என்ன வேணும்னேவா போட்டு தர முடியாதுன்னு சொல்றேன்? நீ வேணும்னா கடையில வாங்கிட்டு வந்து கூட நான் போட்டு தரேன்.
அது எப்படி வீணா போகும்? காலையில தானே ரீஃபில் பண்ணாங்க.
சரி சத்யா, நான் என்னன்னு பார்த்துட்டு உனக்கு ஜூஸ் கொண்டு வரேன். அண்ணா எப்படி மேலே தான் இருப்பாரு, நீ வேணும்னா போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு இரு. நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
அது வந்து உங்க அண்ணா ஒன்றும் மேல சும்மாலாம் இல்ல, அவரு தூங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால எதுக்கு தூங்குறவரை டிஸ்டர்ப் பண்றீங்க?
அப்படியா? இப்போதான் எங்க அண்ணா எங்கன்னு கேட்டதுக்கு அவர் எங்கன்னே தெரியாதுன்னு சொன்ன. இப்ப தூங்கிட்டு இருக்காருன்னு மட்டும் எப்படி தெரியும் உனக்கு?
அது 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 வந்து
போதும் நிறுத்துறியா? எங்க அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும். அவரு ஒன்றும் டே டைம்ல தூங்குற ஆளெல்லாம் கிடையாது. வர வர வாயை திறந்தாலே பொய் தான். நான் உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரேன், நீங்க இங்க இருந்தாலும் இருங்க, இல்ல மேலே போயிட்டு அண்ணா கிட்ட பேசிட்டு இருந்தாலும் பேசிட்டு இருங்க. இல்ல நானும் வரேன் இருங்க. ரெண்டு லவ்வர்ஸ் பேசிட்டு இருக்கும்போது அங்க நமக்கு மட்டும் என்ன வேலை?
என்ன பாக்குற? இங்க பாரு, மத்தவங்களுக்கு வேணா உன்னை பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. இந்த வீட்ல இருக்கிறது எனக்கானவன், புரியுதா? மூஞ்சி பாரு, தள்ளு. எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
எஸ், வாங்க. என்ன சத்யா, என்னடி இது? உண்மையாவே கனவா இல்ல இது நிஜம்தானா?
ஐயோ, வேணும்னா உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கையை கிள்ளி பாரு.
கிட்ட வாங்க, கிள்ளி பாக்குறேன்.
என்ன
நீ தானடி கிள்ளி பாருன்ன.
கொன்றுவேன், நான் உன்ன சொன்னேன்.
ஆனா இன்னுமே நான் கனவு உலகத்துல இருக்கனா என்னன்னு எனக்கு தெரியல. நீ காலேஜ் போகாம இங்க எப்படி?
அதுவா என்னன்னு தெரியல, எனக்கு ஒண்ணு பார்க்கணும் போல இருந்துச்சா, அதான் கிளாஸை கட் அடிச்சுட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன்.
ஹேடி, நீ தானே?
அட ஒன்னும் இல்லப்பா, இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்ல மீட்டிங் இருக்கா, அதான் எங்களெல்லாம் ஆஃப் டேவோட வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்களும் மதியம் அவங்கள வீட்ல அப்படியே டிராப் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தோம். அப்புறம் நீங்க மேல இருக்கேன்னு தெரிஞ்சுதா, அதான் அப்படியே ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு போலான்னு வந்தேன்.
சரி, ஏன் நிக்கிற? உட்காரு. அட, நீ நின்னா ஏன் கால் வலிக்குதுமா, உட்காரு.
ஆமா, லேப்டாப்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஸ்டாஃப்ஸ்க்கு சேலரி டீடைல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ சார் பிஸியா இருக்கும்போது நான் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
சேச்சே, இப்பதான் உன்னை பார்க்க காலேஜ் வரலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே என் முன்னாடி வந்து நிக்கிற. அது எப்படிடி நான் நினைக்கிற நேரம்லாம் என் முன்னாடி வந்துடுற?
ஆ போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காத. என்ன எனக்கு ஒரு டவுட், அது எப்படி இவ்ளோ பெரிய ரூம்ல நீ மட்டும் தனியா இருக்க?
போடிங்.
உனக்கு பயமா இருக்காதா?
இதுல என்னடி பயம் இருக்கு?
ஐயோ, எனக்கெல்லாம் இந்த ரூம் பகல் டைம்ல பார்த்தாலே பயமா இருக்கு. நீ எல்லாம் எப்படிதான் இருக்கியோ?
ஏன் என் ரூமை பார்த்தா உனக்கு பேயும் பூதம் வீடு கட்டி வாழ்ற மாதிரியா இருக்கு?
யாருக்கு தெரியும், எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
அடியே, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீயும் இங்கதான் வரணும், ஞாபகம் இருக்கட்டும்.
அது வர்றப்ப பேசிக்கலாம்.
ஆனா உனக்கு தெரியுமா இப்போ உண்மையா நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு? எனக்கு பிடிச்ச பொண்ணு என் ரூம்குள்ள, அதுவும் என் பக்கத்துலயே, உள்ளுக்குள்ள ஒரு ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சி படபடபடன்னு பறக்கிற ஒரு ஃபீல்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் பறக்கலையே.
அவ்வளவுதானே, பறக்க வச்சிருவோம்.
என்ன பண்ண போற?
கிட்டவா சொல்றேன்.
கிட்ட வந்தா மட்டும் உன்னால என்ன பண்ணிட முடியும்?
வேண்டாம்.
என்ன வேண்டாம்? உண்மையை தானே சொல்றேன்.
வேணாம் சத்யா, வாயை கொடுக்காத. நீ என் கூட என் ரூம்ல தனியா இருக்க, யோசிச்சு பேசு.
அதெல்லாம் நான் நல்லா யோசிச்சு தான் பேசுறேன். என்னால உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
வேணாண்டா விஜய், ஏதோ சின்ன பொண்ணு என்ன பேசுறோன்னு தெரியாம பேசுறா.
என்ன யோசிக்கிற?
ஒன்னும் இல்லம்மா தாயே.
அது அப்ப ஒத்துக்கோ நீ சரியான வேஸ்ட்னு.
வேஸ்டா? வேணாண்டி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன்னு நினைச்சுக்கிறேன். இன்னொரு டைம் இப்படி சொல்லாத.
சொல்லுவேன், நீ சரியான வேஸ்ட் தான்.
ஹேய், வேஸ்ட்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா உனக்கு?
தெரிஞ்சுதான் சொல்றேன்.
வேணாண்டி, சும்மா இருக்கவன நீயே சூடேத்தி விடுற மாதிரி இருக்கு நீ பேசுறது. அப்புறம் நான் ரொம்ப நேரத்துக்கு நல்லவனா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
சத்யா வேணாம், என் ஈகோவை டச் பண்ணி பார்க்கணும்னு நினைக்காத.
பண்ணுவேன். என்னன்னு தெரியல, உன்னை கோவப்படுத்தி பாக்குறதுலயும் ஒரு சந்தோஷம். உனக்கு அப்படி சொன்னா கோவம் வருதுன்னா கண்டிப்பா சொல்லுவேன், நீ வேஸ்ட் தான். எங்க போறான்? எதுக்கு டோரெல்லாம் லாக் பண்றான் இப்போ விஜய்?
முழுதும் வேர்க்கின்றேன். நகரும் நெருப்பாய் கொழுந்து விட்டெரிந்தேன். அடைந்த பின்பும் கனலின் மேலிருந்தேன். காலை பனியாக என்னை வாரி கொண்டாய். நேரம் கூட எதிரியாகிவிட, யுகங்களாக வேடம் மாறிவிட, அணைத்துக் கொண்டாயே பின்பு ஏனோ சென்றாய். சுவாசமின்றி தவிக்கிறேனே, உனது மூச்சில் பிழைக்கிறேனே. இதழ்களை இதழ்களால் நிரப்பிடவா பெண்ணே, நினைவு எங்கோ நீந்தி கனவு வந்து கண்ணை கிள்ள, நிழல் எது நிஜம் எது குழம்பினேன். வா பெண்ணே, காற்றில் எந்தன் கைகள் ரெண்டும் உன்னை அன்றி யாரை தேடும்? விலகி போகாதே, தொலைந்து போவேனே நான், நான், நான். உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன். நீராலைகள் நீரை வாரி முகத்தில் இறைக்கும் முழுதும் வேர்க்கின்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. என்னடா போனவங்க திரும்பி வந்துட்டாங்களே என்னன்னு யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வீடியோவை பற்றி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். என்னன்னா இப்போ கொஞ்ச நேரம் முன்னா லாஸ்ட் சாங் எடிட் பார்த்துருப்பீங்க.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் இப்படி ஒரு எடிட் வச்சதுக்கு ஸ்டோரியில ஒரு ரீசன் இருக்கு. அது இப்போ புரியலனாலும் ஸ்டோரி பார்க்க பார்க்க பின்னாடி புரியும்.
நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. என்னோட தூக்கமே 1 மணி நேரம் தான். 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் தூங்கினேன். இந்த சாங்க்கு எடிட் பண்ணிட்டு இதை அப்லோட் பண்ணலாமா வேணாமான்னு உள்ளுக்குள்ள 1000 யோசனை.
ஏன் சொல்றோம்னா மோஸ்ட்லி நம்ம சேனலுக்கு ஃபீமேல் வியூவர்ஸ் தான் அதிகம். அதுலயுமே ஸ்கூல் காலேஜ்னு நிறைய குட்டி சுட்டிஸ் இருக்கீங்க.
என்னடா நீயே இப்பதான் காலேஜ் முடிச்சு நீ எங்களை குட்டி சுட்டிஸ்னு சொல்றியேன்னு நினைக்காதீங்க. அது ஒரு அஃபெக்ஷன் வித் லவ்வோட கலந்த ஒரு வேர்ட். ஸோ யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே ரைட், நான் இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கேன். ஆனாலுமே என்னோட ஏஜ் வந்து இப்போ 21. நான் ஏஜை பத்தி பேச வரல, ஆனாலும் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாக்குறீங்கன்னு சொல்றேன்.
ஆமா, நீங்க வீடியோல பாக்குறது எல்லாத்தையுமே ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்கு மட்டுமே எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி யாருமே தயவு செய்து பர்சனல் லைஃப்குள்ள கொண்டு போகாதீங்க. ஏன்னா இதை சொல்ல வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருக்கு.
மோஸ்ட்லி கேட்கறதெல்லாம் சத்யா விஜய்க்கு ரொமான்ஸ் சீன் வைங்க, ரொமான்ஸ் சீன் வைங்கன்னு கேட்குறீங்க. உங்களுக்கே தெரியும் அந்த பொண்ணு இப்பதான் 12th முடிச்சுட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கானு. எப்போவாது வைக்கிறது ஓகே, ஆனா அடிக்கடி வைக்கிறது சரியா இருக்காது.
அப்போ ராஜா வெண்பா இவங்களுக்கெல்லாம் வைக்கிறீங்களேன்னு கேட்கும்போது எஸ், அவங்க ஒரு கல்யாணம் ஆன கப்பிள்ஸ், ஸோ அவங்களால எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதாவது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஸ்கிரிப்ட்ல சத்யா காலேஜ் படிச்சு முடிக்கிற வரைக்கும் தான் இந்த பிரச்சனையெல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன ஒண்ணு என்னன்னா, நான் லாஸ்ட் சீன்ல அதிகமா பேசக்கூடாதுன்னு தான் அதை விஷுவலா காமிச்சிட்டேன். Because வார்த்தையால பேசிட்டு அது இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்திடுமோன்னு தோணுச்சு.
அண்ட் முக்கியமான விஷயம், இந்த எபிசோடோட எண்டிங்கை வச்சு அடுத்த எபிசோட் மோசமா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா நெகட்டிவாலாம் கொண்டு போக மாட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு வீடியோ வருமானு கேட்டால் என்னால் அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியல. Because time இப்போ 8:30 ஆகுது. நான் நைட்டு ஃபுல்லாக தூங்கல வரையா, இதுக்கப்புறம் எடிட் பண்ணி தான் 10 மணிக்கு கரெக்டாக அப்லோட் பண்ணணும்.
வீடியோ அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாதான் சரியா இருக்கும். இல்லைன்னா அடுத்த 4 நாளைக்கு என்னால எழுந்திருக்கவே முடியாது.
ஸோ வீடியோ நாளைக்கு வருமானு தெரியல, ஆனால் மண்டே கன்ஃபார்ம் வரும்.
ஆக்சுவலா நாங்க பேச வந்தது என்னன்னா, வீடியோல பார்க்குற எந்த ஒரு கண்டென்ட்டையுமே நீங்க பர்சனல் லைஃப்குள்ள கொண்டு போகாதீங்க.
இப்போதைக்கு பாக்குறீங்க, என்ஜாய் பண்றீங்கன்னா அதை அந்த நிமிஷத்தோட விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க.
முக்கியமா ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் சொல்றேன்.
புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களோட favourite couples Vijay and Sathya.
நன்றி, வணக்கம்.